Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். கழுகு பார்வைக்கு உத்தரவாதம் தரக்கூடிய கண்களுக்கு ஆரோக்கியத்துக்கு முக்கியமான சூப்பர் உணவுகள் என்னென்ன அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரியான உணவு பழக்கம் இருந்தாலே கண்களோட ஆரோக்கியத்தை நம்ம பராமரிச்சுக்கலாம். குறிப்பிட்ட விட்டமின்கள், தாதுக்கள், ஆக்சிஜனேற்றிகள்லாம் கண் பார்வை மங்குதல், கண் புரை, வயது தொடர்பான மாக்குலார் சிதைவு, இரவு குருட்டுத்தன்மை, அது மாதிரியான பல பிரச்சனைகளை தடுக்கிறதுல முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில கண்களோட திறனை பாதுகாக்க நம்ம கட்டாயமா எடுத்துக்க வேண்டிய உணவுகள் அறிவியல் ரீதியா அதோட ஆழமான பங்குகள் பத்தியும் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஒன் லூட்டின், ஜியாக்சாந்தின். கண்களோட ஆரோக்கியத்துக்கு முக்கியமான ஆக்சிஜனேற்றிகள் அப்படின்னா இந்த லுட்டினையும் ஜியாக்சாந்தினையும் சொல்லலாம். இந்த ரெண்டுமே விழித்திரையோட மைய பகுதியான மாக்குலால அதிக செறிவோடு காணப்பட்டு நீல ஒளிய, அதாவது ப்ளூ லைட்டை வடிகட்டி விழித்திரையை பாதுகாக்குது. இது மாக்குலார் சிதைவு, ஏஎம்டி, கண்புரை உருவாகும் அபாயத்தை கணிசமாக குறைக்குது. இது ஆய்வுகள் கூட செஞ்சு கண்டுபிடிச்சிருக்காங்க. பசலைக்கீரை, முட்டைக்கோசு, முட்டை, பட்டாணி இதெல்லாம் நம்ம உணவுல சேர்த்துக்கிறப்ப லூட்டின், ஜியாக்சாண்டின் இதோட சிறந்த மூலங்களா அது நமக்கு இருக்கும். Second one vitamin A, beta carotene. Vitamin A அப்படிங்கிறது விழி வெண் படலத்தை பாதுகாத்து கண்ணுக்குள்ளார வெளிச்சத்தை பிடிக்குள்ள அந்த டோராப்சின் அப்படிங்கிற புரதத்தை உருவாக்க உதவியா கண்ணோட ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறதுல முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னு சொல்லலாம். விட்டமின் ஏ குறைபாட்டுனால இரவு குருட்டுத்தன்மை ஏற்படுது. உடலால விட்டமின் ஏ மாற்றப்படக்கூடிய ஒரு ஊட்டச்சத்து தான் பீட்டா கரோட்டின். கேரட், சக்கரவள்ளி கிழங்கு, பூசணிக்காய், ஆட்டு ஈரல் இதிலெல்லாம் விட்டமின் ஏ அதிகமாக இருக்கு. தேர்ட் ஒன் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள். விழித்திரையில ஆரோக்கியமான செயல்பாட்டுக்கு ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் இருக்கக்கூடிய டிஹெச்ஏ அப்படிங்கிற மூலக்கூறு தான் ரொம்ப அவசியம். வறண்ட கண்கள், அதாவது ட்ரை ஐ சிண்ட்ரோம் இருக்குல்ல, அது ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்களோட குறைவுனால தான் நமக்கு வருது. கண்ணீரை உற்பத்தி செய்யக்கூடிய சுரப்பிகளோட செயல்பாட்டை மேம்படுத்தி கண்ணில் ஏற்படுள்ள அந்த வீக்கத்தை, இன்ஃப்ளமேஷனை குறைக்கும், மாக்குலார் சிதைவு அபாயத்தை குறைக்கும். இது ரெண்டுக்கும் குறைக்கக்கூடியது என்னன்னு பார்த்தோம்னா இந்த டிஹெச்ஏ அப்படிங்கிற மூலக்கூறு தான். இந்த ஒமேகா த்ரீ எதுலலாம் அதிகமாக இருக்குன்னு பார்த்தோம்னா கொழுப்பு நிறைந்த மீன்கள், ஆளி விதைகள், அக்ரூட் பருப்புகள்லாம் ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் நிறையவே இருக்கு.
Fourth one vitamin C, vitamin E மற்றும் துத்தநாகம். விட்டமின் சி, விட்டமின் இ, துத்தநாகம் இந்த சத்துக்கள்லாம் கண்களோட ஒட்டுமொத்த பாதுகாப்புக்கு அவசியமானது தான். ஆரஞ்சு, எலுமிச்சை, கொய்யாப்பழம் விட்டமின் சி இருக்கு. பால், பால் பொருட்கள், பருப்புகளில் துத்தநாக சத்து இருக்கு. வேர்க்கடலை, கீரை, அவகேடா இதுலலாம் விட்டமின் இ சத்து இருக்கு. இந்த உணவுகள்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா விட்டமின் சி, விட்டமின் இ, துத்தநாக சத்துக்கள் நமக்கு கிடைக்கும். கண்களோட ஆரோக்கியத்தை பராமரிச்சுக்கலாம். இந்த வீடியோவில் கண்களோட ஆரோக்கியத்துக்கு உதவக்கூடிய விட்டமின்கள், சத்துக்கள்லாம் என்னென்ன, அது எந்தெந்த உணவுகள் மூலியமாக நமக்கு கிடைக்குது அப்படின்னு தான் பார்த்தோம். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த உணவுகளை என்னை மிஸ் பண்ணாமல் சாப்பிட்டு பலன் பெறுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.